ஆண்டவர் எனக்கு இந்த காலையில வந்து ஒரு வினோதமான ஒரு பர்சனை எனக்கு கொண்டு வந்து என்னை ரொம்ப யோசிக்க வச்சார். இந்த கதாபாத்திரத்தை வந்து பொதுவாக நானும் சரி நிறைய பேரும் சரி பேசுனது வந்து பொதுவாக யூத் மீட்டிங்ல தான் பேசியிருக்கோம். நான் நிறைய முறை இந்த கேரக்டர் எடுத்துட்டு வந்து யூத் மீட்டிங்ல பேசியிருக்கேன். பட் ஆண்டவர் என்னை அதை ரீவிசிட் பண்ண சொன்னார். அதை போய் திரும்ப ஃபுல்லா வாசிக்க வச்சார். அப்ப நான் கண்டுபிடிச்சேன், நான் யூத்துக்காக இத்தனை வருஷம் பேசின காரியங்கள், அஃப்கோர்ஸ் யூஸ் யூத்துக்கு நிறைய லெசன்ஸ் அதுல இருந்து நம்ம எடுக்கலாம். பட் ஆக்சுவலா அந்த அந்த கதாபாத்திரம் வேற யாருமே இல்லை. He was actually a married man. அவன் ஒரு திருமணமான மனிதன் என்பதை நான் கண்டுபிடிச்சேன். அந்த மனிதன் வேற யாரும் இல்லை, சிம்சோன், சாம்சன். இன்றைக்கு நான் பேச போகிற செய்தியின் தலைப்பு the downfall of Samson the married man. திருமணமான சிம்சோனின் விழுகை. இதை குறித்து இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி கர்த்தர் எனக்கு ஒரு ஏவுதலை என் மனதில் தந்தார். The downfall of a married man, Samson. Samson the married man. தயவு செய்து நீங்க சிம்சோனை வந்து ஒரு வாலிப பையனா, ஒரு இளவயதின் இச்சைகளோடு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு பையனா நீங்க பாக்குறத கொஞ்சம் நிறுத்தணும்னு நான் நினைக்கிறேன். Because இந்த பையனை பற்றி நான் பேச போகிற சில காரியங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவர் வந்து ஒரு வாலிப பையன் இல்லை, இவர் ஒரு கல்யாணமான ஒரு மனுஷன். இன்ஃபேக்ட் அவர் வந்து ஒரு சின்ன பையன் இல்லை, அவர் வந்து ஒரு தேசத்தினுடைய நியாயாதிபதி அப்படின்றத நான் திரும்ப நினைவுபடுத்த விரும்புகிறேன். Is the judge of a country, Israel அப்படின்ற ஒரு பெரிய தேசம், பன்னிரெண்டு கோத்திரங்களால் நிறைந்த ஒரு பெரிய தேசம். இவருடைய வம்சாவளி அப்படியே பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப்ல வந்து யாரை பின்தொடர்ந்து வர்றாருன்னு கேட்டா பெரிய ஜாம்பவானாகிய மோசே, யோசுவா, இப்படிப்பட்டவர்களுடைய வம்சத்துல அல்லது அவர்களுடைய தலைமைத்துவத்தை பின்பற்றி அப்படியே தேசத்துக்கு தலைவனாக தேவனே வந்து ஆளுகை செய்து நியாயாதிபதிகளை ஏற்படுத்தின அந்த ஒரு லீடர்ஷிப்பினுடைய லெகசியில வர்றவர் வந்து Samson. And he was married, திருமணமான ஒரு மனிதன். இந்த மனிதனுடைய எண்ட் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. நீங்க நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி ஒன்று சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஒன் வாசிக்கும் போது அவனை குறித்து எழுதப்பட்டிருக்கு, பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்குகளை போட்டு சிறைச்சாலையிலே மாவை அரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். அது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வசனத்தை அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். அவனை பிடிச்சாங்களாம், கண்களை பிடுங்கினாங்களாம், காசாவுக்கு கொண்டு போனாங்களாம், இரண்டு விலங்குகளை போட்டு சிறைச்சாலையில போட்டு அடைச்சு மாவரைக்க வச்சாங்களாம். திரும்ப சொல்றேன், இதை ஒரு வாலிப பையனுக்கு செஞ்சாங்கன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இந்த நிலைமை யாருக்கு வந்ததுன்னு கேட்டா ஒரு திருமணமான சிம்சோன். அவனுடைய லைஃப்ல இவ்வளவு பிரச்சனைகள் அவன் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை எப்படி வந்தது அப்படின்னு நாம இன்னைக்கு கொஞ்சம் நம்ம எல்லாருமே நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். அமெரிக்கால வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அது பேர் வந்து என்டிஎஸ்பி அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. என்டிஎஸ்பி என்ற ஆர்கனைசேஷன் பொதுவாக எதுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து எப்பொழுதெல்லாம் ஒரு விமானம் வந்து ஆக்சிடென்ட்குள்ள விபத்துக்குள்ளாகிறதோ அந்த என்டிஎஸ்பி என்ற ஆர்கனைசேஷன் உள்ள வர்றாங்க. உள்ள வந்து என்ன பண்றாங்கன்னா, they do what is called as aircraft crash investigation அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் அவங்க பண்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விமானத்துல அந்த விமானம் வந்து பெட்ரோல் எப்படி ஊத்துனாங்க, யார் ஊத்துனா, எப்போ இது கிளம்புச்சு, கிளம்பும் போது கிளைமேட் எப்படி இருந்துச்சு, யார் ஓட்டுனா, ஓட்டுன விமானி அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறமா ரன்வே எப்படி இருந்துச்சு, உள்ள இருந்த பயணிகள் அவ்வளோ பேரையும் வந்து திரும்ப அனலைஸ் பண்றாங்க. இப்படின்னு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா எடுத்து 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 அனலைஸ் பண்ணி இந்த விமானம் இப்படி கிராஷ் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு முழு ஆராய்ச்சி செய்றாங்க. இந்த ஆராய்ச்சி செய்யறதுக்கு எவ்வளவு தூரம் பின்னால போறாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க ஆராய்ச்சியில வந்து உடைஞ்சு போன பாகங்கள் எல்லாம் எடுத்து வச்சு அதை வந்து டீப் அனாலிசிஸ் பண்ணிட்டு அவங்க என்ன கண்டுபிடிக்க விரும்புறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த விமானம் வந்து அது தயார் செய்யப்பட்ட அல்லது அதை உண்டாக்கின போது மேனுஃபேக்சரிங் டைம்லயே ஏதாவது டிஃபெக்ட் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி அதை வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. இப்ப சமீபத்துல வந்து ஆம், சில விமான விபத்துகள் நடந்தது. அதுல வந்து அந்த விமானத்தை தயார் செய்த அமெரிக்க கம்பெனி ஒன்றை வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டா, இந்த விமானம் வந்து இப்படி கிராஷ் ஆகி இத்தனை பேர் வந்து பலியானதுக்கு காரணம் வந்து விமானியும் கிடையாது, இதுல இதுல பயணம் பண்ண எந்த பயணியுமே காரணம் கிடையாது. கால சூழ்நிலை எந்த காரணமுமே கிடையாது. அதுல ஊற்றப்பட்ட விமான எரிபொருள்ல காரணம் இல்லை. என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டா, அந்த விமானத்தை மேனுஃபேக்சர் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மேனுஃபேக்சரிங் ஃபேஸ்லேயே வந்து அதுல டிஃபெக்ட் இருந்திருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. சமீபத்தில் அந்த விமானத்தை உண்டாக்கின அமெரிக்க கம்பெனியில அந்த கம்பெனிக்குள்ளே வேலை செய்த ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பறக்க போகிற விமானம் வந்து என்னுடைய கம்பெனி செய்த விமானமா இருக்குமானால் அந்த விமானத்துல நான் பறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்க கம்பெனியில செய்யற விமானமே வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ரொம்ப டிஃபெக்டிவா இருக்கு. அதுல வந்து ஸ்க்ரூஸ்ல வந்து தவறு இருக்கு. அவங்க செய்யற விதத்துல அவசர அவசரமா செய்யறாங்க, செக்கிங் பண்றது இல்ல, வெல்டிங் சரியா இருக்கிறது இல்ல, இதை வந்து வேகமா முடிக்கணும்னு சொல்லி அந்த குவாலிட்டி கண்ட்ரோலை வந்து ரொம்ப போரா வச்சிருக்காங்க. அதனால எனக்கே பயமா இருக்கு, நாங்க செஞ்ச விமானத்திலேயே நாங்க பறக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் பறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து நிறைய மேரேஜஸோட உட்காந்து நான் பேசுறேன். நான் நிறைய ஃபேமிலிஸோட ரொம்ப வருஷமா நான் உட்காந்து தனிப்பட்ட விதத்துல நான் வந்து அவங்களோட நான் பேசி அவங்களோட நான் வந்து ஆலோசனைலாம் கொடுக்குறேன். But one of the things I found out in marriages, அவங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு கூட அந்த குடும்பத்தை வந்து டேக் ஆஃப் பண்ண முடியல. அல்லது சில டேக் ஆஃப் ஆன விமானங்கள் வந்து பாதியில திரும்ப வந்து அந்த ஹேங்கர்ல வந்து இறங்கிருது. அல்லது சில மேரேஜஸ் வந்து கிராஷ் கூட ஆயிடுது, டோட்டல் கொலாப்ஸ் ஆயிடுது. சில பேர் வந்து two years, six months, three years, five years, ten years கழிச்சு டிவோர்ஸ் அப்ளை பண்றாங்க. எனக்கு இந்த பொண்ணோட வாழ பிடிக்கலன்றாங்க. இப்போ நான் வந்து கெஞ்சுறேன், எப்பா உனக்கு வந்து ரெண்டு பிள்ளை இருக்காம்பா, உனக்கு ஒரு மூணு புள்ள இருக்காமா, நீ கொஞ்சம் கன்சிடர் பண்ணு, நீ வந்து இப்படி ஒரு தடாலடியா முடிவெடுக்காத அப்படின்லாம் நான் வந்து சில பேர் ரொம்ப நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். அப்போ நான் உட்காந்து டீப்பாக அனலைஸ் பண்றேன். இவங்க சொல்ற வார்த்தைகள்லாம் பொதுவாக நான் கவுன்சிலிங்கில் உட்காந்து எழுதுவேன். ஒய்ஃப் பேசுறது, ஹஸ்பண்ட் பேசுறதுல என்னென்ன பாயிண்ட்ஸ் தான் சொல்றாங்கன்னு எழுதுறேன். அப்போ எழுதிட்டு நான் திரும்ப அவங்கள தனியாக உட்கார வச்சு தனித்தனியாக நான் பேசும்போது ஒரு காரியம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக கண்டுபிடிக்கிறேன். அது என்னன்னு சொன்னா, இவங்க பேசுற பிரச்சனைகள் அப்படின்றது வந்து இது கல்யாணத்துக்கு அப்புறமா வந்த பிரச்சனை கிடையாதுன்றதான் கண்டுபிடிக்கிறேன்.
இந்த பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனைன்னு கேட்டா, கல்யாணத்துக்கு முன்னாலேயே எப்படி ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்லயே சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு பாத்தீங்களா செய்யறதுல, அந்த மாதிரி சில பேர் கல்யாணத்துக்கு முன்னால வாலிபர்களாக தனியா இருக்கும்போதே இவங்க ஃபேஸ் பண்ண சில ட்ராமா, இவங்க டெவலப் பண்ணிக்கிட்ட சில ஹேபிட்ஸ், அவங்களுக்குள்ள வந்த சில கேரக்டர் ப்ராப்ளம்ஸ், இதை வந்து அவங்க சரியா டீல் பண்ணல. அவங்க அப்படியே ராவா இறங்கியிருக்காங்க கல்யாணத்துக்குள்ள. கல்யாணம் வைபவம்லாம் ரொம்ப நல்லா நடந்துச்சு, ஃபங்க்ஷன்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஆனா டேக் ஆஃப் ஆன உடனே மேரேஜ் வந்து ஸ்டெபிளைஸ் பண்ண முடியல. அப்பா அம்மா வந்து ட்ரை பண்றாங்க, மாமனார் மாமியார் பேசி பார்க்குறாங்க, பாஸ்டர் பேசுறாரு, சொந்தக்காரங்க பேசுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பேசுறாங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவங்களால அந்த மேரேஜை வந்து பறக்க வைக்க முடியல. அது வந்து ப்ராப்ளம்ஸ் கொடுக்குது. இன்றைக்கு நான் சிம்சோன் பத்தி உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டா, நான் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணேன் அவனோட லைஃப். இவனுடைய டவுன்ஃபாலுக்கு வந்து இவன் இவ்வளவு தூரம் ஒரு மனுஷன் வந்து கல்யாணம் ஆகி ஒரு நல்ல குடும்பத்தை கட்டி ஊருக்கு நியாயம் சொல்ல வேண்டிய மனுஷன் தான் குடும்பமே பரிதாப நிலைக்கு போனதுக்கு இவனுடைய லைஃப்பை நான் கொஞ்சம் பின்னால பேக் ட்ராக் பண்ணி பார்க்கும்போது I found out some very big flaws in his life. அவன் வாழ்க்கையில சில மிகப்பெரிய தவறுகள், அவன் வந்து சிலதெல்லாம் சீர் செய்ய வேண்டிய காரியங்களை அவன் சீர் செய்யாம போனதுனால அந்த இளவயதின் பாவங்கள்னு வாசிக்கிறோம்ல, ஜென்ம சுபாவங்கள்னு பார்க்கிறோம் பாருங்க, அதை வந்து அவன் டீல் பண்ணாததுனால அது வந்து அவனுடைய மேரேஜில் கூட அது வந்து கொஞ்சம் அது கண்டினியூ ஆச்சு. அது வந்து அவனுடைய ஃபெயிலியருக்கு பெரிய காரணமாக. நான் வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் வந்து உங்களை டைம் ஸ்பேஸ்ல கொஞ்சம் பின்னாடி கொண்டு போக விரும்புகிறேன். We are going to go back and travel back even before we got married. நாம யங்கா இருக்கும்போது நம்ம லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சம் நம்ம அந்த சீசன்ல இருந்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில காரியங்கள் வந்து நம்ம போய் டீப்பா அனலைஸ் பண்ணாதான் இது ஏன் நம்ம லைஃப்ல திரும்ப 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 இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு வந்து சில காரியங்களுடைய ரூட்டுக்கு நம்ம போனாதான் அதை நம்ம பிடுங்கி எடுத்து அதை ஹீல் பண்ணி நம்ம திரும்ப ப்ராப்பரா டிராவல் பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். So I just God led me to look at four important uh, character flaws or manufacturing defects in the life of Samson. இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு நாலு காரியங்கள் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புறேன். இதை வந்து எதுக்காகன்னு சொன்னா நம்மளையும் ஒரு முறை ஸ்கேன் பண்றது தான். இந்த டிஃபெக்ட்லாம் நமக்குள்ள இருந்திருக்கா? சில பேர் நம்ம இதை வச்சுக்கிட்டே இதை தெரியாமலே நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம்.
சில பேர் ஒரு வருஷம் கல்யாணம் நடத்திட்டோம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், முப்பது வருஷம் கூட நடத்திட்டு போயிட்டோம். பட் ஸ்டில் நான் இதை காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் இது எப்படி நம்ம லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கு, இதுல எப்படி நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோன்றதை கண்டுபிடிப்போம். Four important areas we need to really check. அதனால இன்னைக்குள்ள செய்தி வந்து தயவுசெய்து இது உங்க மனைவிக்கான செய்தி இல்லை, உங்க கணவனுக்கான செய்தி இல்லை, உங்க குடும்பத்துக்கான செய்தின்னு எடுத்துக்கிடாதீங்க, எனக்கான செய்தின்னு எடுத்துக்கிடுங்க. ஆண்டவர் சில நிமிடங்கள் உங்களோடு பேச போற காரியங்கள் வந்து உங்க பின்னால் இருக்கவங்களுக்கு, முன்னால் இருக்கவங்களுக்கு, பக்கத்துல இருக்கவங்களுக்கு பேசல, எனக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு வந்து தயவு செய்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. இந்த குணங்கள் என்னுடைய குடும்ப வாழ்க்கையின் வெற்றிக்கு தடையாக அதை கரைப்படுத்துகிறதாய் இந்த குணங்களை நான் சிறு வயது முதல் வளர்த்து விட்டேனா அப்படின்னு சோதித்து பார்க்கிற ஒரு நான்கு காரியங்கள். ஏன்னா இது வந்து ஒரு வாலிபனை பற்றி பேசல, திருமணமான சிம்சோனை பற்றி பேசல. ஃபர்ஸ்ட் ஒன், அவனுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு சுபாவத்தை நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் பதினான்காம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நாம் வாசித்து நாம கவனிக்கலாம். சிம்சோன் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயையும் தகப்பனையும் நோக்கி, திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொள்ள வேண்டும் என்றான். அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொள்ள வேண்டியது என்ன? உன் சகோதரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனங் எங்கள் ஜன ஜனமனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொள்ள வேண்டும் என்றான். அவளையே எனக்கு கொள்ள வேண்டும் என்றான். தயவுசெய்து எழுதுங்க. Number one, the first character flaw I see in Samson is this. Number one, adamant spirit. Adamant spirit. தமிழ்ல சொல்லணும்னா பிடிவாதம், பிடிவாத குணம், adamant spirit. You see, நிறைய வேளையில வந்து இந்த adamant spiritன்றது ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம கையாள வேண்டிய ஒரு காரியம். அது என்னன்னு சொன்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கணும், நான் என்ன கேட்கிறேனோ அது எனக்கு கிடைக்கணும். இந்த பிடிவாத குணம்ன்றது எப்போ உருவாகுதுன்னு கேட்டா சிறு பிள்ளையா இருக்கும் போதே உருவாகுது இல்லையா? நம்ம வந்து நம்ம லைஃப்பை நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்களேன். சில பேருக்கு வந்து நம்ம பிடிவாதம் பண்ணி காரியங்களை சாதிச்ச அனுபவங்கள் சில பேருக்கு நம்ம லைஃப்ல இருக்கும்.
சில பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பிடிவாதம் பண்ணா அதை வந்து முளையிலே நறுக்கிடுவாங்க. பிடிவாதம் பண்ணினா உனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பிடிவாத குணம் வந்து போயிடும். ஸோ அவங்க வந்து அதிலோட ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டாங்க. அதில் வந்து கேட்பாங்க, கிடைக்கலன்னா இட்ஸ் ஓகேன்னு போயிடுவாங்க. ஆனால் சில பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனைனா, பிடிவாதம் பண்ணால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்க சில புரிதல் அவங்க வச்சிருப்பாங்க. நம்ம என்னன்னாலும் அழுது சாதிச்சிடலாம், என்னன்னாலும் புரண்டா சாதிச்சிடலாம், நம்ம அப்பா அம்மா வந்து எப்படி நம்ம வந்து ரொம்ப கத்தணும்னா கொடுத்துருவாங்க, நம்ம வந்து வீட்டில் வந்து ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணோம்னா உடனே அவங்க மடங்கிடுவாங்க, ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழக்கம் வந்து சில குடும்பங்கள்ல வந்து அதை அனுமதிச்சதுனால சில பேருடைய லைஃப்ல இருக்கிற இந்த பலவீனம் என்னன்னு கேட்டா, அந்த பிடிவாத குணம் வந்து அவங்களுடைய மேரேஜ் லைஃப்ல கூட வந்துடும். ஸோ அவங்க வந்து இந்த கவுண்டர் ஒப்பீனியன் அப்படின்றத வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. அதாவது நான் ஒன்று சொன்னேன், என்னுடைய பார்ட்னர் வந்து அது வேணான்னு சொல்றாங்கன்னா, அது எப்படி நீ வேணான்னு சொல்லுவ, அது எப்படி நீ வேணான்னு சொல்லுவ, நான் சொல்லிட்டேன்ல, நான் தானே ஃபர்ஸ்ட் சொன்னேன், சொன்னதை செய். அல்லது அவங்க ஒய்ஃப் ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, இப்படி செய்யலான்னுவாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து சில வேளையில அதெல்லாம் வேணாம், எதுக்கு வேணான்னு சொன்னார்னா வம்புக்குனே வேணான்னு, நீ சொல்லிட்டல்ல அதனால நடக்கக்கூடாது, நான் என்ன சொன்னேனோ அதான் நடக்கணும். இதே போல சில ஒய்ஃப்ஸ் வந்து பயங்கர கண்ட்ரோலிங்கா இருப்பாங்க. தன்னுடைய கணவனை வந்து பயங்கர கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சில காரியங்களை வந்து நான் கேட்கறத நீ செய்யலை, நான் இப்பவுமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். அப்போ அவங்க அம்மா வீட்டை ஏன் அந்த தஞ்சம் புகுறாங்கன்னு கேட்டா ஒரு ப்ராப்ளம் இருக்கு அவங்களுக்கு. என்ன ப்ராப்ளம்னா, இங்க வந்து நான் சொல்றது நடக்க மாட்டேங்குது, எங்க அம்மா வீட்டில் நான் சொல்றபடி எல்லாரும் கேட்பாங்க. இந்த அடமெண்ட் ஸ்பிரிட் வந்து சில பேருக்கு வந்து ரத்தத்திலே ஊறி போயிருக்குது. இது நீங்க நான் டீப்பா அனலைஸ் பண்ணும்போது கண்டுபிடிச்சிருக்கேன். அவங்க வீட்டார் வந்து இவங்களுடைய சத்தத்துக்கும் கூச்சலுக்கும் இவங்களுடைய மிரட்டலுக்கும் பயந்து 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 ஐயோ பாவம் ஐயோ பாவம் ஐயோ அவ அழுகுறா அவளுக்கு நீங்க வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க அவங்க ஹஸ்பண்ட் அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஐயோ பாவம் அவளை அழ விட்டுறாதீங்க, அவளுக்கு வீசிங் வந்துடும். புரியுதுங்களா நான் சொல்றது? ஐயோ அவனை அழ விட்டுறாதீங்க, ஒரே பையன் பாவம் அவனுக்கு வாங்கி கொடுத்துருங்க. அப்போ அந்த பையன் நல்லா கண்டுபிடிச்சு வச்சிருக்கான், நம்ம அழுதோம்னா கிடைச்சிரும், நம்ம விழுந்தோம்னா கிடைச்சிரும், நம்ம வந்து ஒரு நாள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு மிரட்டினா எனக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி ஒரு பொல்லாத சுபாவத்துல வளர்ற பிள்ளைகளை வந்து டேம் பண்ணாம இருக்கிற பெற்றோருடைய விளைவு என்னன்னு கேட்டா, அல்லது இப்படிப்பட்ட வளர்ப்புல முன்னேறுற பிள்ளைகளுடைய வருங்காலம் என்னன்னு கேட்டா, அவங்க குடும்பம் நடத்தும் போது கூட அவங்க வந்து அதே அடமண்ட் ஸ்பிரிட்ல இருப்பாங்க. நான் என்ன நினைச்சனோ அதான் நடக்கணும், நான் கேட்கறது எனக்கு கிடைக்கணும், நான் பேசிட்டேன்னா யாரும் மறுத்து பேசக்கூடாது. You see, this can become a very problematic situation for families.
இதனால என்ன ஆயிடுதுன்னு சொன்னா, ஒரு கருத்து பரிமாற்றம்ன்றதே கிடையாது. சில வீடுகள்ல கணவன் வந்து மனைவிக்கு ரொம்ப பயந்து போயிருப்பாரு. ஏன்னா அந்த மாதிரி டேண்ட்ரம்ஸ் போட்டுருவாங்க, பயங்கர சண்டை போட்டு கூச்சல் போட்டு பயங்கர கலாட்டா பண்ணி ஊரையே கூட்டி நான் சொல்றபடி அவன் செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு எல்லாத்தையும் போய் அந்த பையனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அல்லது சில வேளை பையன் அப்படி இருப்பான், அவ எனக்கு சுத்தமா அடங்கவே மாட்டேங்கிறா, நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறா, அவ சொல்றதான் நான் செய்யணும்னு எதிர்பார்க்கிறா. இதுல என்னன்னா அந்த கிவ் அண்ட் டேக் இல்லாம போனதுக்கு காரணம் என்னன்னா அந்த அடமெண்ட் ஸ்பிரிட். Adamant spirit. உங்களுக்கு நான் ஒரு வேத பகுதியை உங்களுக்கு காண்பிக்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு சம்பவத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒன்று சாமுவேலுக்கு தயவு செய்து வாங்க. ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்துக்கு வாங்க. ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்க. ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி ஒன்று. எல்கானா என்பவன் கர்த்தருக்கு வருஷாந்திரம் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான். அன்னாள் கூட போகவில்லை. அவன் உடனே எல்கானா கேட்கிறாரு, பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியிலே இல்ல சாரி அன்னாள் சொல்லுகிறாள், பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள். இப்ப இங்க நடக்கிறத பாருங்க, வருஷாந்திரம் பலி செலுத்த போறாங்க. எல்கானா சொல்றார், வாமா போலாம் அப்படின்றாரு. இவள் சொல்றா, இல்ல நான் கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணிட்டேன், என் பிள்ளைய நான் கர்த்தருக்கு நான் பலி பிள்ளைக்கு பிள்ளைக்காக நான் கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணேன், கர்த்தர் பிள்ளையை கொடுத்தாரு, அந்த பிள்ளையை நான் கர்த்தருக்கு கொடுக்க போறேன், அதனால இந்த வருஷம் நான் வரமாட்டேன், என் பிள்ளை பால் மறக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், நான் பண்டிகைக்கு வரமாட்டேன்னு. அடுத்த வசனம் பாருங்களேன், அதுக்கு எல்கானாவுடைய பதிலை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். போடுங்க, ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி நாலு. அவன் அவளை அவன் அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு மூன்று இல்லப்பா அந்த இருபத்தி மூணு வசனம் போடுங்க, இருபத்தி மூணு. அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம், நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணு மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அப்படியே அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ணும் மட்டும் அதற்கு முலை கொடுத்தாள். கணவன் பண்டிகைக்கு போலான்றாரு, மனைவி சொல்றாங்க, கர்த்தர்ட்ட பொருத்தனை பண்ணிட்டேன், அவன் பால் மறக்கிற வரைக்கும் நான் கூட இருக்கிறேன். உடனே அந்த கணவனுடைய வார்த்தையை பாருங்க, சரிம்மா நீ உன் இஷ்டப்படி செய், அல்லது உன் விருப்பத்தின்படி நான் இணங்குறேன், பால் மறக்க பண்ற வரைக்கும் நீ இரு, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறட்டும் அப்படின்னு விட்டு கொடுக்கிற ஒரு இருதயம் இருக்கு பாருங்க.
ஆனா இதே சம்பவத்துல நீங்க சாம்சனை வச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு அடித்தடி கலட்டால தான் அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்னாளுக்கு எத்தனை அடி விழுந்திருக்குமோ தெரியாது. நான் போலான்றேன், நீ என்னமோ கடவுளுக்கு என்னமோ அது பண்ண இது பண்ண, நீ வர்றியா இல்லையா இப்போ அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. ஆனா எல்கானா வேறு விதமா பேசுறாரு. நான் இந்த பாயிண்ட்டை கடந்து போறதுக்கு முன்னால I want you to do some self introspection. Do I have an adamant spirit inside me? எனக்குள்ள வந்து அந்த பிடிவாத குணம் எனக்குள்ள இருக்கா? எதையுமே பிடிவாதம் பண்ணி சாதிக்கிற ஒரு குணம் இருக்கா? நான் என்ன நினைச்சனோ அதுதான் எல்லாரும் செய்யணும், நான் என்ன விரும்புறேனோ அப்படிதான் குடும்பமே ஆடணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஒரு அடமெண்ட் ஸ்பிரிட், கொஞ்சம் கூட இணங்காத ஒரு இருதயம், ஒரு உள்ளம், ஒரு குணம் எனக்குள்ள நான் வளர்த்துட்டேனா? அப்படி பழகிட்டேனா? நான் சில பேர் மிரட்டி பணிய வைப்பாங்க, சில பேர் பயமுறுத்தி பணிய வைப்பாங்க, சில பேர் அழுதே பணிய வைப்பாங்க. என்ன? சில பேர் ஹார்ட் பவர், சில பேர் சாஃப்ட் பவர் காட்டுவாங்க. இந்த சாஃப்ட் பவர்ன்றது தான் அழுகிறது, முகத்தை திருப்பி வச்சுக்கிறது, சாப்பிட மாட்டேன்றது, வம்பு பண்றது, இதெல்லாம் என்னன்னு சொன்னா சாஃப்ட் பவர். அதாவது கணவனோ மனைவியோ தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பேசி தொலைச்சிட்டா கூட எதையாவது பரவாயில்ல பாஸ்டர், பேசாம கொல்லுவா, பேசாம கொல்லுவார் பாஸ்டர், அதுதான் தாங்க முடியல பாஸ்டர், அப்படியே உம்முன்னு வச்சுக்கிடுவா பாஸ்டர், பேச எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டா பாஸ்டர். எப்போ அந்த முகத்துல சிரிப்பு அப்படியே தாமரை மலரும்னு கேட்டா, எம்மா நீ சொல்றபடி நான் செய்கிறேன் தாயே அப்படின்னு வணங்கிட்டா போதும், உடனே காஃபி வந்துடும், டீ வந்துடும், ஸ்டெப்பில் வந்து ஸ்ப்ரிங் வச்ச மாதிரி குதிப்பாங்க. அப்படி ஒரு குதி ஆட்டம் இருக்கும், பயங்கரமா இருக்கும். அது வரைக்கும் பேசாத கணவனுடைய வாயில அற்புதம் நிகழும். அப்படியே படுத்து சுருட்டு கிடக்கிற மனுஷன் டக்குன்னு எழுச்சிருவாரு, ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு, பதில் சொல்லுவாரு, பேசுவாரு, சிரிப்பாரு, ஒண்ணுமே நடக்காத மாதிரி சுத்துவாரு. உண்மை என்னன்னா அவருடைய மனசுல வந்து யுத்தம் ஜெயித்தோம். Soft power, hard power. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பவர். ஹார்ட் பவர்ன்றது என்னது? எப்படிலாம் ஹார்ட் பவர் காட்டலாம் சொல்லுங்க? ம் சொல்ல மாட்டீங்க, பயப்படாம சொல்லுங்க. அடி எப்படி பாத்திரம் பறக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அனுபவமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, வேற எப்படிலாம் ஹார்ட் பவர் காட்டலாம்? ஆ?
கண்ணிலே மிரட்ட, அது சாஃப்ட் பவர். அவர் கண்ணிலே மிரட்டுவாங்க. அப்புறமா ஆ பிள்ளைங்க மேல அடி, பிள்ளை அவர் அடிக்கிறதுக்கு பயம் அவருக்கா அந்த அம்மாக்கா தெரியல, பிள்ளைங்க தான் அடி வாங்குமா, அடிக்கிற அடியில் இந்த அம்மாக்கு டெரர் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி சாஃப்ட் பவர், ஹார்ட் பவர். இது எதுக்குன்னு சொன்னா, நான் என்ன சொன்னனோ அதை செஞ்சே ஆகணும். சிம்சோனுடைய வாழ்க்கை, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ சொல்றாங்க, வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, கட்டி வைக்கிறதுனா கட்டி வை, அவ்வளோதான் கட்டுவேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை சொல்றாங்க, நான் என்ன நினைச்சேனோ அதான், என்ன கேட்டனோ அதான், அதுக்கு மிஞ்சி எதுவுமே செய்ய மாட்டேன். சி, இந்த குணத்துல நம்ம ஒருவேளை சிறு வயதுல எப்பயாவது நம்ம இந்த மாதிரி ஒரு குணம் வச்சுக்கிட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்றோம் அப்படின்னா, I don't think we are going to build a healthy family. ஒரு சந்தோஷமான குடும்பத்தை நாம கட்ட போறோம் அப்படின்னு கனவுல கூட காணாதீங்க. இன்றைக்கு காலையில செய்தியினுடைய முடிவை ரொம்ப அழகா முடிச்சாங்க. அதுல சொன்னாங்க, என் மனைவியை சந்தோஷப்படுத்த நான் என்ன செய்ய வேண்டும், என் கணவனை சந்தோஷப்படுத்த நான் என்ன செய்ய வேண்டும், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கேட்கணும். அப்போ இதுல என்ன இருக்காதுன்னா, அடமெண்ட் ஸ்பிரிட்டுக்கு இடமே கிடையாது. நான் நினைக்கிறது தான் நான் செய்வேன், நான் நினைக்கிறது தான் எல்லாரும் செய்யணும்னு சொல்றது வந்து இந்த சந்தோஷத்திற்கு இடமே கொடுக்காது. ஒன் மினிட் எடுத்துக்க போறோம். One minute in total silence. Do I have an adamant spirit inside me? பிடிவாத குணம் எனக்குள்ளே இருக்கிறதா? பிடிவாத குணத்தினால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேனா? அந்த குணம் என்னுடைய குடும்பத்தின் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை கெடுக்கிறதா? மிரட்டி பணிய வைக்கிறேனா? அடிச்சு பணிய வைக்கிறேனா? திட்டி பணிய வைக்கிறேனா? தகாத வார்த்தைகள் பேசி பணிய வைக்கிறேனா? கோப கணைகளை வீசி பணிய வைக்கிறேனா? அல்லது வயலன்ஸ், வீட்டுக்குள்ளே அடிக்கிறது, இப்படிப்பட்ட கொடுமைகளை கூட செய்து நான் நினைச்சதை சாதிக்கணும்னு சொல்லி நான் ஏதாவது என் குடும்பத்தை வந்து ரொம்ப ஹார்ஷா நடத்துற ஒரு அடமண்ட் ஸ்பிரிட் எனக்குள்ள இருக்கா? அப்படியே ஒரு ஒன் மினிட் அப்படியே அமைதியா இருந்து நாமும் ஆவியானவரும் நம்ம மற்றவங்களை ஜட்ஜ் பண்ண வேண்டாம். உங்க ஹஸ்பண்டை ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஒய்ஃபை ஜட்ஜ் பண்ணாதீங்க. எனக்குள்ள அந்த ஸ்பிரிட் என் ஃபேமிலியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுதா?
அந்த over powering attitude, overriding attitude, அந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட் எனக்குள்ள இருக்கா? மற்றவருடைய கருத்துக்களுக்கு இடமே கொடுக்க மாட்டேன், நான் என்ன நினைக்கிறேனோ அதான் ஃபைனல் அப்படின்னு சொல்ற மாதிரி குடும்பத்துக்குள்ள டிஸ்கஷன்ஸ் எதுக்குமே பெர்மிஷன் கொடுக்காம நான் வந்து my way is the highway அப்படின்ற மாதிரி அந்த இண்டிபெண்ட் ஸ்பிரிட்ல நான் பாதிக்கப்பட்டிருக்கேனா? ஒரு நிமிடம் நிதானித்து பார்ப்போம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.